வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதிர் வந்து 4-5 வளையல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே பொண்ணு ரூமுக்குள்ளே வந்து வராங்க. சித்ரா ரூமுக்குள்ளே, சித்ரா உனக்காக இந்த மாமா தேடி தேடி வந்து வளையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கையில் வந்து போட்டுவிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்று வேணால், மரியாதை இங்கேருந்து போ, என்னடி நானும் உன் கழுத்தில் வந்து மாங்கல்யம் கட்ட போகிறேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கொஞ்சம் கூட வந்து என்னை பார்த்து பேச மாட்டேங்கிற, இதெல்லாம் சரி வராது சித்ரா, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் கோபமாக வந்து பேசும்போது வேறு வழியே இல்லாமல் கையை வந்து நீட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து இந்துமதி அதிரடியாக வந்து உள்ளே வந்து வராங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நிச்சயதார்த்தம் ஆக போகுது, அவ்வளோதானே, எதுவாக இருந்தாலும் கல்யாணம் நடக்கட்டும், நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டு பேசிக்கலாம், தேவையில்லாமல் இப்பயே வந்து உன்னோட உரிமையெல்லாம் கையில் எடுத்துக்காத, சரிப்பட்டு வராது. ஆனால் கதிர் வந்து கடுப்பாயிட்டாங்க. உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம், ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க, அதை செய், அதை விட்டுட்டு எனக்கெல்லாம் புத்திமதி சொல்கிற அளவுக்கு உனக்கு உரிமை இல்லை, மரியாதையை இங்கேருந்து போ, நான் என் முறை பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கதிர் பேசும்போது கடுப்பாயிட்டாங்க. போக முடியாதுடா, என்னடா பண்ணுவ, உன்னால் என்னடா செஞ்சு கிழிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்கிட்டயே திமிரா வந்து பேசுறியான்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க. கருணா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. மாப்பிள்ளை கையை பிடிச்சி அப்படியே அடிக்கலான்னு பார்க்குறப்ப 2 ரொட்டேட் வந்து அடிச்சுட்டு அப்படியே வந்து தள்ளி விட்றாங்க. என்னடா உன் பொண்டாட்டிக்கு நீ சப்போர்ட் பண்ண வரியா, அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல, ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயம்லாம் சுத்தமாக பிடிக்காது, தப்பு செஞ்சாதான் அண்ணனுக்கு கோபம் வரும், நீ பண்ணுற காரியம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயதார்த்தமே நடக்காது, பார்த்துக்கங்க மாப்பிள்ளை அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பொறுமையாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே இந்துமதிக்கே தெரிஞ்சிச்சு நமக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கான்னு. நல்லாவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாப்பிள்ளை தம்பி போங்க இங்கேருந்து. டேய் நான் உனக்கு தம்பியா? சரி என்ன போங்க, உங்களுக்கு வயசு அதிகமாகுமேன்னு சொன்னேன், போங்க தம்பி அப்படின்னு சொல்லி காமெடியாக சொன்னோன்னே அங்கேருந்து போகிறாங்க. உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி வை, இனிமேட் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இவெல்லாம் என் முன்னாடி வந்து கோவப்படுற மாதிரி ஆயிடுச்சு. சித்ரா என்னம்மா இங்கே நடந்துச்சு, விருப்பமே இல்லாமல் உன் தங்கச்சிக்கு அவன் வளையல் போடுறான்டா, சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தா அவன் என்ன கை நீட்டி அடிக்க வந்தான், நீ உன் பொண்டாட்டியை அடிக்க வந்ததுக்காவது நீ கேள்வியெல்லாம் கேட்க மாட்டியா, அவன் உன்னை சபையில் வச்சு அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரி தனியாக சந்தர்ப்பம் கிடச்சிருச்சுன்னு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அவன் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, எனக்கும் தான் கோவம் வந்துச்சு, ஆனால் உனக்காக நான் எதுக்கு கோவப்படணும், ஆமாம் மண்ணு மாதிரியே இரு, எதுக்காகவும் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வந்து வராங்க. உனக்காக நான் தாண்டி கோவப்படுவேன், நீ என்னோட மனைவியாச்சே, உனக்கும் எனக்கும் நடுவில் என்ன சம்மந்தம்னு தெரியல, ஆனால் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, சித்ரா கவலைப்படாத, உனக்கு பிடிக்கலைன்னா அண்ணங்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், இந்துமதியால் சமாளிக்க முடியாது, அவளால் பிரச்சனையை மட்டும்தான் அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வெளில வரப்ப இந்துமதி இதெல்லாம் கேட்டுட்டாங்க. உன் தங்கச்சிக்கு அறிவுரையெல்லாம் சொல்லலை, அப்போ கூட என்னையும் 4 வார்த்தை சேர்த்து தான் திட்டுவியா அப்படின்னு சொல்லும்போது, மாறனும் வீராவும் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பாத்தியா, பொண்டாட்டிக்கு விட்டு கொடுக்காத மனசு, அதே மாதிரி புருஷனுக்கும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காத மனசு, ரெண்டு பேரும் ரொம்ப வந்து சூப்பராக வந்து வாழ போகிறாங்க. பாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் எவ்வளோ சூப்பராக தெரியுமா இருக்குன்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் அவங்கள பார்த்து கண்ணு வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம எதுக்காக சார் இந்த வீட்டுக்கு வந்தோம்? நீ வேற, அந்த வளர்ந்தவன் இருக்கான்ல கருணா, எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறான். நான் கூட எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு அந்த பேப்பரை வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், போய் அந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லும்போது என்னடா அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கருணா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு இப்போ என்ன வேணும்? சாருக்கு ரொம்ப தான் வந்து பாசம் வருதே, எதுக்காக பாசம் வந்துச்சு? என் தங்கச்சிக்கிட்ட அவன் பிரச்சனை பண்ண வந்தான், அதனால தான். ஓ நம்பிட்டேன் நம்பிட்டேன் சார், மனசுக்குள்ளே என்னென்னமோ ஆசையெல்லாம் வருது, பார்த்து அளவாக வந்து இருந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்துமதி மாட்டுக்கு சிரிச்சிட்டு போகிறாங்க. என்னமோ இவளுக்காக நான் வந்த மாதிரி இல்லை பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இது இன்னைக்கு கொஞ்சம் முகம் கொஞ்சம் பொலிவாக இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினச்சேன், ஆனால் இவளை சொன்னால் மட்டும் எனக்கு ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் அது அளவுக்கு அதிகமாக வருது, இப்படியெல்லாம் நான் நடந்துக்க மாட்டேனேன்னு சொல்லி கருணா மனசுக்குள்ளே காதல் வந்துருச்சு. இருப்பினும் அவருக்கு இது காதலா இதை வேற என்னன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கருணாவை எல்லாருமே தள்ளி தள்ளி வைக்கிறதுனால அவரே ரொம்ப சோகமாக இருக்கார். என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னங்க உங்கள் புருஷனை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க போலயே அப்படின்னு வீரா வந்து கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஓ காலையில் நீங்கள் தான் காப்பியில் வந்து உப்பு போட்டிங்களா? ஆமாம் ஆமாம், அப்போ கூட காப்பியில் உப்பாக இருக்குன்னு தான் சொன்னார் தவிர மற்றபடி ரோசம் வருதான்னு பாரு. சரிங்க சரிங்க, மாறுவாருங்க மாறுவாருங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீராவும் இந்துமதியும். எனக்கு தெரிஞ்சு உங்கள் மனசில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்னு நம்ம வீரா வந்து கேட்குறாங்க இந்துமதி கிட்ட. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைங்க ஏதோ ஒரு மனசில் இருக்குது, அது என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து பேச முடியாத அளவுக்கு சுகுணா வந்துடுறாங்க. வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்துமதி மாட்டுக்கு அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கருணாவை எல்லாரும் தண்ணி தெளிச்ச மாதிரி விட்ட உடனே அவங்களுக்கே வந்து ரொம்ப சோகமாக இருக்குது. வள்ளியம்மாவுக்கு கருணாவை பார்க்குறப்பெல்லாம் அவங்க பெத்த பையன் கஷ்டப்படுற மாதிரியே இருக்கேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து அந்த பையனை பார்த்து இந்த வீட்டுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்களே, இது மாதிரி நம்மளையும் அந்த காலத்தில் எல்லா நல்லது கெட்டது ஃபங்க்ஷன்லேயும் வந்து தள்ளி தள்ளி வச்சுருந்தாங்க, அதே போலயே இருக்கே இந்த பையனை பார்க்க அப்படின்னு சொல்லும்போது கருணாவால் ஒரு கட்டத்தில் சாப்பிட முடியல, கையில் ஏதோ அடிபட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம இந்துமதியும் பார்க்குறாங்க. சரி அவனா கேட்கட்டும் நம்ம ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு இந்துமதியும் யோசிக்கிறப்ப வள்ளி வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. என்ன தம்பி சாப்பிட முடியலையா, நான் வேணா வந்து ஊட்டி விடட்டா? நான் ஊட்டி விட்டா கூட நல்லா இருக்காது, அவனுக்கு இப்போ அம்மா பாசம் தான் தேவை அப்படின்னு இந்துமதி வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன். அம்மான்னு சொன்னதுக்கப்புறம் பையன் கஷ்டப்படுறத எந்த அம்மாவாவது பார்த்துக்கிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விடுறாங்க. அந்த இடத்துல என்ன தம்பி சாப்பாட்டில் ரொம்ப காரமாக இருக்கா, ஏன் அழுவுறீங்க? இல்லைம்மா என் மனசு இன்னைக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டத்துலேயே இருந்தம்மா, எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரி. ஆனால் ஒதுக்கி வைக்க வைக்க எனக்கு இப்படி ஒரு அன்பு பாசம் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த செயினை வந்து எடுக்கிறாங்க. என்ன தம்பி அம்மாவை பற்றி பேசுனீங்க, செயின் எடுக்கிறீங்க, என்னோட கஷ்டம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட ஃபோட்டோ கூட இல்லை, எனக்கு இந்த செயின் தான் இருக்குது, இதை பார்த்து பார்த்து தான் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பேன்னு கர்ணா வந்து சொன்னோன்னே, தம்பி இனிமேட் நீங்கள் என்ன, நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற வரைக்கும் நான் தான் உங்களோட அம்மா, என்ன அம்மான்னு தான் கூப்பிடணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்துமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. நான் சொல்லி தான் இவன் மாற மாட்டேங்கிறான், அம்மா சொன்னால் கண்டிப்பாக வந்து மாறியே தீருவான்னு சொல்லிட்டு இந்துமதி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம், தம்பி என்ன தம்பி உங்களுக்கு பிரச்சனை, ஏன் காலையிலேருந்து கஷ்டமாக வந்து இருக்கிற மாதிரி தெரியுது? இல்லைம்மா எல்லாரும் என்ன இத்தனை நாளாக அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் தான் நான் நினச்சேன், ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்க கிடைக்க என்னை எல்லாரும் மட்டம் தட்டி பேசுகிறாங்க, அது கூட பரவாயில்ல, ஆனால் என்ன எல்லாரும் இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறப்ப நான் இந்த குடும்பத்தோட ஒரு ஆளுன்னு நினச்சி நினச்சி தான் இத்தனை நாளாக வந்து ஹாப்பியாக வந்து இருந்தேன். அவங்களுக்காக நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இப்போ அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்கம்மா. தம்பி அப்படியெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? ஆ ஆயிடுச்சுமா, அவங்க தான் எல்லாமே உனக்கு. கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நீ இனிமேல் தனியாள்லாம் இல்லைப்பா, அவங்க சொந்தம் உன்னோட சொந்தம், அப்புறம் வருங்காலம் உங்களோட குழந்தைங்கன்னு நீயே பெரிய ஃபேமிலி ஆயிடுவப்பா. அதனால் மனசை கைவிட்டுறாத, நிச்சயம் நல்லதே நடக்குங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த விசேஷத்துக்கு என்னை கூப்பிடணும் சரியான்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பியாக வந்து வராங்க. இது எல்லாத்தையும் இந்துமதி வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நம்ம புருஷனை வந்து சமாளிக்கவே முடியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ வள்ளியம்மா சொன்னோன்னே அவன் அப்படியே வந்து மாறிட்டான். இது மாதிரி எப்போதுமே சிரிச்ச முகமாக இருக்கணும். முதல்ல இவங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கருணாக்கு புரிய வச்சுட்டு இந்த கூட்டத்திலேருந்து கருணாவை வெளியில் கொண்டு வரணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம இந்துமதி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போகுது.